ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பூனைக்காலி விதையோட நன்மைகளை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நரம்பு மண்டல பிரச்சனைகளை தீர்க்கக்கூடியது மட்டும் இல்லைங்க, ஆண்மை சக்தி பெறுவதிலும் முதன்மை பங்கு வகிக்குது அப்படின்னா இந்த பூனைக்காலி விதை தாங்க. இதனுடைய அதிசய மருத்துவ பலன்கள் என்ன அப்படின்னு தான் வந்து நம்ம வீடியோ பார்க்குறோம். இது பட்டாணி வகையை சார்ந்ததுங்க. அது பாருங்கள், பட்டாணி வகையை சார்ந்தது. இது பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா ஆசியா, ஆப்பிரிக்கா நாடுகளில் தான் வந்து அதிகமாக விளையக்கூடியது. தமிழ்நாட்டில் அங்கங்கே விளையுது. இது ஆண் மலட்டுத்தன்மைக்கு சரியான மருந்துங்க. இதோட மேலுள்ள தோலை வந்து நீக்கணும். இது வந்து இந்த கடலை இருக்கு இல்லையா, நிலக்கடலை, அதை மாதிரி மேலே உள்ள அந்த தோலை நீக்கிட்டு உள்ளே உள்ள பருப்பை நம்ம சாப்பிட்றோம் இல்லையா, அதே மாதிரி தான் இதை மேலே உள்ள அந்த தொலியை நீக்கிட்டு அந்த உள்ளே உள்ள பருப்பு மட்டுமே வந்து நம்ம எடுத்துக்கணும். இந்த பருப்பு வந்து நம்ம யூஸ் பண்ணும்போது நிறைய ஆண்மை சம்மந்தமான நிறைய அவங்களுக்கு வந்து ஆண்மை அதிகரிக்கிறதுக்கு நிறைய மருத்துவ குணங்கள் வந்து அந்த பருப்பில் இருக்குதுங்க. நான் முன்னோர்கள் இதனுடைய சிறப்பு அம்சம் தெரிஞ்சு தான் இதை உணவில் வந்து பயன்படுத்திட்டு வந்திருக்காங்க. ஆண்களுடைய விரைப்புத்தன்மைக்கு வந்து இது அதிகப்படியான நிறைய நன்மை செய்யுதுங்க. ஆண்கள் வந்து நரம்பு தளர்ச்சியை போக்குது எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவங்களுடைய அதாவது ஒர்க்லோடு அதிகம் இருந்தாலும் நரம்பு தளர்ச்சி ஏற்படும். சாப்பிட்ற வகையில் சத்தான உணவுகளை சாப்பிடலைனாலும் நரம்பு தளர்ச்சி ஏற்படும். அப்படி இல்லை அப்படின்னா கைப்பழக்கம், மது, புகையிலை இந்த மாதிரி கெட்ட பழக்கத்தினாலும் வீணாக போயிருக்கும் அந்த விந்தணுக்கள். இதுக்கு தீர்வாக பார்த்தீங்க அப்படின்னா பூனைக்காலி விதையை வந்து நீங்கள் தாராளமாக எடுத்துக்கலாங்க. பூனைக்காலி விதையை பொடி செஞ்சு வச்சுக்கோங்க. இந்த மேலே உள்ள அந்த தோடை எடுத்துட்டு உள்ளே உள்ள பருப்பு மட்டும் எடுத்துக்கிடணும். அதை வந்து நீங்கள் பொடி செஞ்சு வந்து வச்சுக்கோங்க. இதை டெய்லியும் காலையிலையும் நைட்லையும் பாலில் கலந்து குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா ஆண்களுக்கு நல்ல விரைப்பு தன்மை கிடைக்கும். விந்தணுக்களுடைய எண்ணிக்கை அதிகரிக்கும். தரமான விந்தணுக்கள் உருவாகும். விந்து கெட்டியாகும். தாம்பத்திய உறவில் நீண்ட நேரம் ஈடுபட வந்து முடியுங்க. வயது முதிர்வினால் ஆண்களுக்கு வரக்கூடிய விரைப்புத்தன்மை சரியாகும். அதே மாதிரி கைகால் நடுக்கும், நரம்பு தளர்ச்சியும் வந்து சரி செய்யக்கூடிய தன்மையும் இந்த பூனைக்காலி விதையில் இருக்குங்க. பூனைக்காலி விதையை வந்து இந்த இந்த பருப்பு உங்களுக்கு பயன்படுத்த தெரியலை அப்படின்னா பூனைக்காலி விதை பொடி அப்படின்னே வந்து கடைகளில் இருக்குது. ஸோ நீங்கள் அப்படி கூட வந்து கேட்டு வாங்கி அந்த பொடியை மட்டுமே வந்து பாலில் கலந்து குடிக்கலாம். அதாவது நைட்டு வந்து நீங்கள் தூங்க போகிறதுக்கு முன்னாடி நைட்டும் காலையிலையும் பாலில் கலந்து குடிச்சிட்டு வரும்போது உங்களுக்கு ஆண்மை சக்தி அபாரமாக இருக்கும். ஆண்மை சம்மந்தமான பிரச்சனையினால் கஷ்டப்படுறாங்க, இதை வந்து தாராளமாக வந்து நீங்கள் பயன்படுத்தலாங்க. இது வந்து எல்லா நாட்டு மருந்து கடைகள்லையும் கிடைக்கும். பூனைக்காலி விதையும் கிடைக்கும், பூனைக்காலி விதை பொடியாகவும் கிடைக்கும். உங்களுக்கு வந்து எப்படி பயன்படுத்த வந்து உங்களுக்கு விருப்பமோ அப்படி வந்து பயன்படுத்திக்கலாம். இதை வந்து நீங்கள் இதை உடச்சி அந்த பருப்பு எடுத்து அதை நெய்யில் வதக்கி வந்து பொடி செஞ்சு வச்சு ஒரு காற்று போகாத டப்பால நீங்கள் வந்து அடைச்சி வச்சுக்கிடணும். அப்படின்னு உங்களுக்கு இதை மாதிரி பயன்படுத்த தெரியலை அப்படின்னா நீங்கள் பூனைக்காலி விதை பொடியாகவே வந்து நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்குங்க. நீங்கள் தாராளமாக வந்து அதை அப்படி கூட வாங்கிக்கிடலாம். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.